கூட எரும மாடு, நீ எல்லாம் என்ன வயத்துல தானே பிறந்த? ஏன் அம்மா அப்படி கேக்குது? நான் என்ன செய்ய? நான் என்ன சொன்னாலும் அவிய கேட்கல. தூ, எத்தனை நாளாச்சு? இவ்வளவு நாளானப்புறம் ஒரு ஆம்பளைய மயக்கி குடும்பத்துல இருந்து பிரிச்சு கொண்டு போக தெரியலைன்னா ஒன்ன எல்லாம் என்னட்டு செய்யுது? நான் எல்லாம் கல்யாணம் முடிஞ்சு 3 மாதத்துல குடும்பத்துல இருந்து கொப்பனை பிரிச்சு கொண்டு வந்ததுனாலதான் இப்படி நல்லா இருக்கேன். மாப்பிள்ளை வீட்டுல உண்டாட்டி? உண்டு உண்டு. நம்ம பேசியதை அவனி கேட்க மாட்டி. அது ஒரு டிவி பைத்தியம். டிவியை முன்ன இருந்தா தலையில கிட்டே விழுந்தாலும் அது எழும்பாது. சரி, நான் சொல்லியதை மட்டும் கேளு. ஆரோக்கியமா இருக்காம நாலு சக்கரம் உண்டாக்கியது மட்டும் தான் உண்டு. இது இப்ப வேலை செய்ய பணத்தை எல்லாம் தள்ளைக்கும் தம்பியா இருக்கும் தகப்பனா இருக்கும் செல்லாக்கிட்டு இருந்தாலே நீ மின்கையும் பறங்கையும் நக்கிட்டு இருக்க வேண்டியதா வர பாத்தியா? நீ முதல்ல மாப்பிள்ளைய பிரிச்சு தனியா கொண்டு வரக்கு பாரு. அம்மா என்ன சொன்னாலும் உனக்கு நல்லதுக்கு தான் சொல்லுவேன். நான் பல நாளும் சொல்லியாச்சம்மா, என்ன சொன்னாலும் எரும மாட்டுக்கு மேல மழை பெஞ்ச சீருதேன். உனக்கு சாமர்த்தியம் பத்தையிலன்னு சொல்லி எறும்பு பூரா கல்லும் தியாய. நீ ஒண்ணு செய், போனை கட் பண்ணாத, அப்படியே அவன்கிட்ட போய் பேசு. அவன் என்ன சொல்லியான்னு பாப்பான். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு நான் சொல்லி தாரேன். சரி அம்மா.
என்ன?
படமா பார்த்துட்டு இருக்கியா?
இல்ல, பல்லு தேச்சிட்டு இருக்கேன். ஏன் பார்த்தா தெரியலையே? நீ எதுக்கு வந்த முதல்ல அதை சொல்லு.
எதுக்கு எடுத்தாலும் கோவம் தான். நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கட்டா?
என்ன? நீ இந்த தலையை சுத்தி மூக்க தொடாம முதல்ல என்ன காரியம்னு சொல்லு.
உங்கள்கிட்ட எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கேன், நம்மளும் தனியா போவோமா? ஏன்னா இங்கே இருக்கப்போ உங்க காரியத்தோட எல்லாம் ஒழுங்கா பார்க்க முடியல பாருங்க.
நானும் உன்கிட்ட எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கேன், என்ன காரியத்துல பார்க்க எனக்கு தெரியும்.
ஏன் கோவப்படுது? நம்மளும் இங்க கொஞ்சம் மங்கள சுதந்திரம் உண்டா? நம்ம தனியா போன எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. இங்க செலாவியது போல அங்க செலாவாது பாருங்க. நம்ம ரெண்டு பேரும் தானே உண்டு. நம்ம ரெண்டு பேரும் காரியத்தையும் பார்த்தா போதும் இல்ல?
உனக்கு என்ன சுதந்திரம் இல்லை? ஏன் உனக்கு தனியா ரூம் தெரியலையா? இல்லாத உன்னை எல்லாரும் கூட இங்க உறக்கடத்தி இருக்கு. இல்ல இல்ல, நான் இங்க ஒரு இடம் வர, நீ போறதுனா போ.
உங்கள்கிட்ட செல்ல வந்த மாதிரி என்ன செல்லணும்? இது என்ன சொன்னாலும் கேட்காதம்மா. தள்ள இந்த அப்பனை ஏதோ கைவசம் கொடுத்துட்டுனா. கொப்பனே மடக்குனாலும் நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். நான் செஞ்சது போல செய். 4 நாள் பட்டினி போடு, எல்லாம் வழிக்கு வருவாய். அது நான் அவுச்சாட்ட மாமி சமையல் பண்ணுவேன் இல்ல. ஓ, உன தலையில களிமண்ணட்டி இருக்கு. பட்டினி போட சொன்னது சோறு கொடுக்கண்டான்ல. 4 நாள் தனியா போட, அப்ப தன்னாலே வழிக்கு வருவாய். இல்ல அம்மா, அடுத்தது சாப்பாடு கிடைச்சி இடத்த தேடி போகணுமா? நீ என்ன தட்டி சொல்லி இப்போ உள்ள பயமார்களுக்கு அதுக்குள்ள ஊக்கம் ஒன்னும் இல்லை. நீ தைரியமா செய், வாரது போல பாக்கல. சரி அம்மா, வைக்க என்ன?
வா, உன்னை சரியாக்கி தரல என்ன? சேருங்க, மரும மோனை கூட்டிட்டு தனியா போக்கா நிக்கியா.
உன்னிட்ட சொன்னது?
அவ அவன்கிட்ட கேட்டுட்டு இருந்ததை நான் கண்டேன்.
அதுக்கு அவன் என்ன சொன்னான்?
அவன் வரமாட்டேன்னு தான் சொன்னான். இனி இதுக்கு பேரை சொல்லி சண்டை என்னதான் பிடிப்பணுமா?
அவங்கள எங்க இருக்க பிடிச்சதுன்னா போறதுன்னா போட்டு, அப்ப அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன் இந்த.
நீங்க சொல்லியதை பார்த்தா நீங்களே அவியலை வழி அனுப்பி வச்சிருவீங்க போல எல்லாம் இருக்கு. இதுக்கா நம்ம அவியலை பத்து போட்டது? நம்ம இருக்க காலம் வரைக்கும் நம்ம கூட இருக்கட்டும், அதுக்கப்புறம் எங்கேயும் போட்டு.
ஏன் உனக்கு?
நான் சொல்லியதை நீங்க கேட்க மாட்டீங்க. கீழே கிடந்தா போதும். 4 நாள் பட்டினி கிடந்தாதான் புத்தி ஏறும் உங்களுக்கு. இல்ல
ஏய், மெதுவா சொல்லு, அங்க அவங்களுக்கு கேட்க போகுது.
கேக்கட்டு கேக்கட்டு, கேட்டோன்னே என்ன மயிரே போச்சு. இவன் ஏன் ஒன்றும் செல்லாம கிடக்கியான்? ஒரு நாள் தானே ஆச்சு, 4 நாள் பட்டினி கிடக்கட்டும், அப்பந்தான் இவனுங்க எல்லாம் புத்தி ஏறும்.
நீ அத்தனை எളുப்பத்தில் ஒன்றும் என்ன தோக்கடிச்சலாம்னு நினைச்சிடாத.
ஏன் மோனே கீழே கிடக்க?
ஒன்றும் இல்லாம, நல்ல முதுகு வலி, அதான் கீழே கிடந்தேன்.
இந்த வீட்டுல ஒரு சுதந்திரம் உண்டா? ஒரு மாப்பிள்ளை பொண்டாட்டி நிம்மதியா இருக்க விட மாட்டேன். அவிய கீழே கிடப்பணும் இல்ல ஸ்லாப்பு மேலே கிடப்பணும், உங்களுக்கு என்ன?
நீங்க அந்த படியில வச்சுட்டு போங்க அம்மா. அறியாத மாடு சொரியம் பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்க.
வேறுங்க வேறுங்க, சொரியம்ப என்ன கை புளியங்கா பறிச்சா போ.
அது சந்தையில உள்ள இளவு அதான்.
ஜெயருங்க.
என்ன?
மொவன் 3-4 நாளா தரையில கிடந்து உறங்க. உங்களுக்கு எங்களுக்கு ஏன் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா?
நம்ம என்னத்தை கேக்கு? சொல்லுள்ள காரியம் அவன் சொல்ல மாட்டானே.
நானாவது என்னன்னு கேட்டு பார்க்கட்டா?
நீ எதை கேட்க போற? அவன் சின்ன பிள்ளை ஒன்றும் இல்லை, இல்லை, அவனை காரியத்துல பார்க்க அவனுக்கு தெரியும். நீ அதே அதை நினைச்சு மனசு போட்டு குழப்பாத.
நீங்களும் கேட்க மாட்டீங்க, என்னையும் கேட்க விட மாட்டீங்க. என்னதங்களும் செய்யுங்க.
நாலஞ்சு நாள் ஆன அப்புறம் ஒரு அனக்கம் இல்ல அம்மா, எரும மாடு போல சுகமா கிடந்து உறங்குது. இப்ப என்ன செய்யுது? ஒரு அனக்கமே இல்லையா? நீ ஒண்ணு செய், உனக்கு இப்ப மாமனார மாமியார தானே பிரச்சனை. ஒரு நிமிஷம் நில்லு, கொப்பன் வெளியில உண்டான்னு பார்த்துட்டு வரேன். இல்ல இல்ல, உன்னால மாமியார எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ண. அதுக்கப்புறம் நீ போண்ட, அவியலை எல்லாம் வாரி கட்டிட்டு போயிருவனா.
சரி அம்மா, அதை நான் ஏற்று.
கோவத்துல அடிச்சோன்னும் போடாத, நீ பண்ணிய டார்ச்சர்ல ரெண்டு பேரும் கிறுக்கு பிடிச்சிட்டு எல்லாத்தையும் வாரி கட்டிட்டு போயிடணும்.
சரி அம்மா.
மருமோளை சாப்பிட வர்றியா? உங்க மாப்பிள்ளையும் மோனை விழுங்கிட்டு போயாச்சா? அவங்க சாப்பிட்டாச்சு மருமோளை. சரி ராமு, வேலைக்கு போறான், நேரத்துக்கு நேரம் தின்னானா? இந்த கிழவன் சும்மா தானே கிடக்க, நேரத்துக்கு நேரம் தின்னானமா? கொஞ்சம் பிந்தி தின்னா செத்தா போவேன். நாளை நீ சாப்பிட்ட அப்புறம் சாப்பிட சொல்லியம்மா, சோறு சூடாகிற போகுது. எப்ப தின்னா என்ன, எப்ப தின்னாலும் ஒரு கடம் வேணுமா? இவனோட எப்படிதான் ஜீரணம் ஆகுது? எனக்கு மாப்பிள்ளை வேலை செய்ய பணத்தை இல்ல, தீக்ககன்னே ஒரு கூட்டம். என்னத்த இது, நாய் தானே தின்னுமா? ஏன் மருமோளை, என்ன ஆச்சு? சாப்பாடு நல்லா இல்லையா? இது மனுஷன் மாதிரி தின்ன கவுச்சியெல்லாம் நாய்க்கு வச்ச கவுச்சியெல்லாம்? நாய்க்கு போட்டா நாய் தானே தின்னாது. ஏன் மருமோளை இப்படி சொல்லி? அவிய ரெண்டு பேரும் இப்பதான் சாப்பிட்டோம், அவிய ஒண்ணும் சொல்ல இல்ல. உங்க மாப்பிள்ளை ஒண்ணும் சொல்ல மாட்டான். ஃப்ரீயா கிடைச்சா பின்னாடி குடிப்பின முகம் பெத்த பாவத்துக்காக தின்னுட்டு போறான். எனக்கு அப்படி தின்னணும்னு அவசியம் ஒண்ணும் இல்ல. நான் அப்படிப்பட்ட குடும்பத்துல இருந்த மாதிரி இல்ல. இது யாக்கம் போல இருக்கு. மருமோளை, ஒண்ணு இங்க வருவியா? ஓ, இந்த கிழவியோட பெரிய தொந்தரவாயி போச்சே. என்ன?
மருமோளை, என்ன உடம்பு முடியல பாத்துக்க, கொஞ்சம் போல துணி இருக்கு, ஒரு நாளாவது அலக்கி போடுவியா?
இன்னை மட்டும் இல்ல, எல்லா நாளும் அலக்கிதல்ல என்ன? சோமா சல்லை மலத்தி வச்சுட்டு இருக்கல என்ன? இங்க பாரு கிழவி, நான் உனக்கு வீட்டு வேலைக்காரி ஒண்ணும் இல்ல, மரியாதை இருந்தா உனக்கு நல்லது.
என்னத்த மாமா துணி அலக்கிட்டு இருக்கிறியா?
ஆமா மருமகள, மாமியாருக்கு உடம்பு முடியல இல்லை, அதான் துணி அலக்கலாம் எடுத்துட்டு வந்தேன்.
அலக்குங்க அலக்க, நல்லா அலக்குங்க. எனக்கு ரெண்டு ஜோடி துணி இருக்கு, அதையும் அலக்கி போட்டுருங்க. என்ன இப்படி பெண்டாட்டி துணி அலக்கி குடிக்கிறதுக்கு மீசையும் எடுத்துட்டு ஒரு சாரியும் கொடுத்து நடக்கப்படாதா? ஆமா மாமா, நான் தெரியாம தான் கேக்கேன். நீங்க மட்டும் மாமிக்கு ஜம்பர் பாவாடை எல்லாம் அலக்கி கொடுக்குதியா, ஆனா மோகம் மட்டும் நான் சொல்லியது ஒண்ணும் கேட்கல. அப்ப முகம் உங்களுக்கு உள்ளது இல்லையா? எனக்கு என்னதோ சந்தேகமா இருக்கு. நீங்க அதுக்கு மாமிட்ட ஒண்ணு கேட்டு பாருங்க. என்ன என்ன குடும்பமோ என்னத்தையோ. என்னத்தாம்மா என்ன செய்தாலும் போகுனே இல்லை. இன்னும் என்னால எவ்வளவு சொரிய முடியுமோ அவ்வளவு சொரிஞ்சாச்சு, மரம் போல நிக்க. எனக்கு என்னதோ இதெல்லாம் நடக்கும்னு தோண இல்லை. ஓ அப்படியாக இல்லை கதை. அப்ப என்ன செய்யது? அப்ப நான் ஒண்ணு சொல்லுவேன், அதே போல செய்வியா? சொல்லுங்க அம்மா. செய்யல தர்ற வேலையாகும். இதை செய்தா ரெண்டு வாரம் வீட்டுல இருந்து போயிருவேன். ஆனா ஒன்னால இது செய்ய முடியுமான்னு தான் தெரியல. யாது பண்டாரமா இருந்தாலும் செய்யல, என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க. மாப்பிள்ளை வீட்டுல உண்டா? உண்டு. நீ ஒண்ணு செய், மாமனார் வீட்டுல இருக்க நேரம் பார்த்து குளிச்ச போறது போல பாத்துருக்கோம்லப்பா. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு நான் சொல்லி தரேன். நீ இதை மட்டும் செய்தேன்னு வச்சுக்கியா, உன மாமனாருக்கு மாமியார் உன முகத்திலேயே பார்க்க முடியாது. கண்டிப்பா வீட்டுல இருந்து போயிருவேன். சரியம்மா, இது கண்டிப்பா நடக்கும்னு தோணுது. சரி, நான் புறவு கூப்பிடியேன். என்னத்த பிள்ளைகளை என்னதோ ஒரு மாமியாரே மாமனாரே வீட்டுல இருந்து விரட்ட தெரியல. இதுவரையில எப்படி ஜீவிச்ச போதோளோ என்னதோ.
நமக்கு ஒன்று செய்வோம்மா, ஏதாவது வீடு வாடகை பார்த்து தனியாக போயிடுவோம்மா. ஏன்னா மருமக ரொம்ப ஓவராக பேசிய பார்த்தியா, இன்னமும் ஏதாவது சொன்னால் பிரச்சனை தான் வரும்.
போறது ஒண்ணும் இல்லை. அவனுக்கிட்ட எப்படி சொல்லியது?
அவங்ககிட்ட நான் சொல்ல எல்லாம் இங்கே சரியாகணும் செய்யாது.
நான் குளிச்சக்காக போறேன். என்ன தொடங்கிடுவோமா? ஜெயருங்க இங்க ஒண்ணு ஓடி வருவீங்களா? ஜெயருங்க இங்க ஒண்ணு ஓடி வருவீங்களா?
ஏன் உனக்கு?
குளிச்ச துணியை மாத்தினா யாரோ கக்கூசுல எத்தி பார்த்துட்டு போச்சுது.
இங்க யாரு எத்தி பாக்கு? அதெல்லாம் தோணாதா இருக்கும்.
வேற யாரு கொப்பன் தான் இதே போல பல நாளா நடந்துரு. உங்கள்கிட்ட இதை எப்படி சொல்லியன்னு தான் சொல்லல. உடனே என்ன தட்டி சொல்லிட்டு இருக்க?
ஏறு, தேவையில்லாத பேசாத, கழுத்தார்த்து போட்டுருவோம் பாத்தியா?
ஏன் அறுக்க மாட்டேன்? இனி நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? எனக்கு மானத்துக்கு பாதுகாப்பு இல்ல. வீட்டுல ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன்.
யாரும் போன இப்ப நாங்க எங்க பிரச்சனை? சரி, நாங்க போய் தரல.
எங்க போறோம் நம்ம இப்ப? எங்க போறோம்?
எங்க எங்க போகல, சும்மா இதெல்லாம் பின்ன சண்டை பிடிச்சாச்சு இல்லையா? நீ நமக்கு துணியில போ. எங்க அம்மா போறிய ரெண்டு பேரும்?
வீட்டுல இருந்து போக மாட்டியாளா? வீட்டுல இருந்து எப்படி விரட்டணும்னு உள்ளது எனக்கு நல்லா தெரியும்.